DMK பில்லி காரன் காலை முழுக்கிறான். என் பேர் சொல்லு அப்படி சொல்கிறான். அந்த பில்லி பேசணும்ல, என் பேர் சொல்லு, நான் தான் முழுக்கிறேன், முடிஞ்சால் வந்து பிடி அப்படி சொல்கிறான். நர்வஸ் ப்ராப்ளம் உனக்கு அப்படி சொல்கிறான். மைண்டை பிளாக் பண்ணுறான். என்ன சொல்லணும், திருப்பி அடுத்த அடுத்து என்ன சொல்லணும்னு தெரில. மைண்டை பிளாக் பண்ணுறான். உனக்கு நர்வஸ் ப்ராப்ளம், நாங்கள் டாக்டர் சொல்லுவோம், நர்வஸ் ப்ராப்ளம் சொல்லுவோம் அப்படி சொல்கிறான். போய் போலீஸில் சொல்லு, கோர்ட்டில் கொடு, நாங்கள் டாக்டர் கூப்பிட்டு உன் நர்வஸ் ப்ராப்ளம், அதனால தான் உனக்கு வந்து விரல் வந்து மடங்குது அப்படின்னு சொல்கிறான்.